வணக்கம். இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. மூத்த பத்திரிகையாளர் எஸ்.கண்ணன் அவர்கள் எழுதிய வினை தீர்க்கும் இனிய வேலன். உன் திருமேனியை இதயத்தில் இருத்தி இன்பம் காணும் பக்தர்களின் இனிய தலைவனே! பழம் கொண்டு வாழ்வின் தத்துவத்தை உணர்த்திய வள்ளலே! வேல் எடுத்து விளையாடி வினையை தீர்க்கும் வேலாயுதனே! புலவர்களும் பாவலர்களும் தமிழ் சொல்லெடுத்து விளையாடச் செய்து மகிழ்ந்த மலைமகளின் புத்திரனே! தேன் சிந்தும் குறிஞ்சி மலர் வள்ளியை மணந்த கார்த்திகை மைந்தனே! அருணகிரியை அருள்பாலித்து அவனியில் புகழ்பெறச் செய்த திருப்புகழின் தலைவனே! அச்சத்தை அச்சத்தையே அஞ்ச வைக்கும் நக்கீரனை கருணை மழையில் கரைய வைத்த கடம்பனே! வான்புகழ் கொண்ட வாரியாரின் தமிழ் வளத்திற்கு உரம் சேர்த்த உலக நாயகனே! எல்லாவித நன்மையும் தரும் செய்பதி நாயகனே! வடலூர் வள்ளல் பெருமானுக்கு கண்ணாடியில் காட்சியளித்த தணிகை வேலனே! நவகோள்களின் நாயகனே! உன்னை நாடி வரும் அனைவரையும் நலமோடு வாழ வைப்பாய் வயலூரானே! நன்றி, வணக்கம்.